الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد قال الله تعالى في كتابه العزيز أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வுலகிலே கோடான கோடி படைப்புகளை படைத்து, அந்த கோடான கோடி படைப்புகளில் ஒரு உன்னதமான ஒரு படைப்பாக இந்த மனித இனத்தை படைத்திருக்கின்றான். இவ்வுலகில் உள்ள அனைத்து வஸ்துக்களையும் இந்த மனிதனுக்கு இலகுவாக ஆக்கி கொடுத்து, இந்த மனிதனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த மனிதன் வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டு என்னை வணங்க வேண்டும், என்னை போற்றி புகழ வேண்டும், நற்காரியங்களை செய்ய வேண்டும், தீய விஷயங்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கில் இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அழகிய திருக்குர்ஆனிலே பல விஷயங்களின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று எச்சரிக்கக்கூடிய வகையில் இந்த விஷயத்திலும் நம்மை எச்சரிக்கின்றான். வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷா வஸாஅ சபீலா. நிச்சயமாக விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள், ஏனென்று சொன்னால் அது மானக்கேடான விஷயமாகும். கேடுகளில் ஈடுபடக்கூடிய, அவற்றை செய்யக்கூடிய வகையில் நம்மை தீய வழிகளில் நம்மை தயார்படுத்தக்கூடிய வகைக்கு அது உங்களுக்கு துணை புரியும் என்கிற நோக்கிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை இவ்வாறு எச்சரிக்கின்றான். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மனித குலத்தின் போங்கு மிகவும் மோசமானதாக நாளுக்கு நாள் போய்கொண்டே இருக்கின்றது. காரணம், இன்று இருக்கக்கூடிய பிள்ளை வளர்ப்பு முறை, நாம் எதிர்கொள்ளக்கூடிய சமூக ஊடகங்கள், அவற்றை வழிநடத்தக்கூடியவர்கள், பள்ளி கல்லூரிகளிலே மாணவர்களுக்கு பாடம் புகட்டக்கூடியவர்கள், இவர்களின் போங்கு அனைத்துமே உலக விஷயங்களை ஆதாயமாக கொண்டே செயல்படுகிறதே தவிர இறைவனை அஞ்சிக் கொள்ளுமாறு எந்த ஒரு விஷயமும் தற்கால கட்டத்தில் சரியான முறையில் யாரையும் தயார் செய்வது இல்லை. ஒரு முஃமினுக்கும் ஒரு பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கும் எடுத்துக்காட்டு என்னதாக என்னவாக இருக்கும் என்று விவரிக்கும் வகையிலே இப்படியும் ஒரு ஹதீஸ் உண்டு. ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல் முஃமின யரா துனூபஹு அன்னஹு காயிதுன் தஹ்த ஜபலின். அதாவது நிச்சயமாக ஒரு முஃமின் தான் செய்யக்கூடிய பாவங்களை இவ்வாறாக அவன் காண்கின்றான். எப்படி என்று சொன்னால், ஒரு மலையின் கீழே அவன் நின்று கொண்டிருக்கின்றான். யகாஃபு ஐ யகா அலைஹி, தான் செய்த பாவங்கள் அனைத்தும் தன் தலையில் வந்து விழுந்து விடுமோ என்ற அச்சத்திலே அவன் செய்த பாவங்களை அவன் நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றான். மாறாக பாவம் செய்யக்கூடிய ஒரு பாவி, வஇன்னல் ஃபாஜிர இரா துனு யரா துனூபஹு கதுபாபின் மர்ர அலா அன்ஃபிஹி, பாவத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு பாவி தான் செய்யக்கூடிய பாவங்களை எவ்வாறாக காண்கிறான் என்று சொன்னால், அவனுடைய மூக்கில் ஒரு ஈ அமர்ந்து கொண்டால் அதை எப்படி தட்டிவிட்டு அலட்சியமாக இருப்பானோ அதே போல அவன் செய்யக்கூடிய பாவங்களை நினைத்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவன் வருந்துவதில்லை. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் இதிலிருந்து உணரக்கூடிய ஒரு விஷயம், நாம் நம்மை பாவமான காரியங்களில் இருந்து நம்மை தடுத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நியமத்தாக வழங்கியிருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை ஆபாசத்தின் பக்கமோ விபச்சாரத்தின் பக்கமோ ஹராமான விஷயங்களின் பக்கமோ அவற்றை கொண்டு செல்லாமல் அவற்றை ஹலாலான முறையில் கொண்டு செல்வதற்கான தயாரிப்பை நாம் முன்னெடுக்க வேண்டும். அதே போல நம்மை சுற்றி நாம் காணக்கூடிய இடங்களில் நமக்கு தெரிந்தவர்கள் அல்லது நம்மளால் முடிந்த அளவிற்கு யாரு யாருக்காவது உபதேசம் செய்ய முடியும் என்று சொன்னால் நம்மால் முடிந்தவர்கள் முடிந்தவரை அவர்களுக்கு நல்ல விஷயங்களை ஏவி அவர்களை தீய விஷயங்களில் இருந்து அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும். இதை உணர்த்தும் வகையிலே இன்னொரு ஹதீஸும் உண்டு. மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிர் பியதிஹி. தனக்கு கண் முன்னே ஏதாவது ஒரு பாவமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தன்னால் கையை கொண்டு அவருடைய கையை கொண்டு அந்த விஷயத்தை தடுக்க முடியும் என்று சொன்னால் அவர் எதை கொண்டு தடுக்க வேண்டும்? தன்னுடைய கைகளை கொண்டு அந்த பாவமான விஷயத்தை விட்டு மற்றவர்களை தடுக்க வேண்டும்.
ஃபபிலிசானிக், ஒருவேளை அவருடைய கையை கொண்டு அவற்றை தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அவருடைய நாவை கொண்டு நல்ல விஷயங்களையும் இறைவனை பற்றிய விஷயங்களை அவர்களுக்கு வலியுறுத்துவதன் மூலம் பாவமான விஷயங்களை விட்டும் அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி, ஒருவேளை அவருடைய நாவாலும் அந்த விஷயங்களை தடுக்க முடியல என்று சொன்னால் யாரோ மூன்றாவது ஒரு மனிதர், அவரை நாம் கையால் தடுக்க முடியாது, அல்லது ஏதோ ஒரு இடத்தில் நமக்கு அப்பாற்பட்ட அப்பாற்பட்ட நிலையில் ஒரு பாவமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தன்னுடைய நாவாலும் அதை நிறுத்த சொல்ல முடியாது என்று சொன்னால் குறைந்த அளவுக்கு நம் மனதிலாவது நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும், யா அல்லாஹ் இப்படிப்பட்டவர்களை இந்த பாவமான விஷயங்களை விட்டும் இவர்களை பாதுகாப்பாயாக என்று. மேலும் கூறுகிறார்கள், வதாலிக அதாஃபுல் ஈமான், ஈமானுடைய படித்தரங்களிலே மிகவும் கடைசி படித்தரம் இது. மற்றவர்கள் பாவம் செய்யக்கூடிய நிலைகளிலே அவர்கள் அந்த பாவங்களை விட்டு தவிர வேண்டும் என்று நாம் மனதளவில் நினைக்கிறோம் அல்லவா, இந்த விஷயம்தான் நம் ஈமானின் கடைசி படித்தரத்தில் இருக்கிறது என்று சொன்னால், இன்று நம்முடைய நிலையை நாம் சற்று சிந்தித்து பார்த்து உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக இன்று சர்வசாதாரணமாக நாம் பாவங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். கண்களின் வழியாகவோ, காதுகளின் வழியாகவோ, வாயின் வழியாகவோ, கைகளின் வழியாகவோ, கால்களின் வழியாகவோ அல்லது மனதின் வழியாகவோ நாம் ஏதோ ஒரு வகையில் பாவங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதற்கு எந்த வகையிலும் நாம் வருந்துவதில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாம் எப்படி மற்றவர்களை சென்று வழிநடத்துவது? எனவே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். முதலில் நாம் திருந்த வேண்டும். பிறகு இறைவனின் துணைவியோடு துணைவோடு மற்றவர்களை திருத்தக்கூடிய செயல்களில் நாம் அதிகமாக ஈடுபட வேண்டும். ஏனென்று சொன்னால் இவற்றை திருத்தக்கூடிய கடமை, இதற்கான ஆற்றல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள இளைஞர்களுக்கும் மக்களுக்குமே இருக்கின்றான். ஏனென்று சொன்னால் எந்த ஒரு ஒரு மார்க்கமும் இது போன்ற விஷயங்களில் எச்சரிக்கை இந்த அளவிற்கு வலியுறுத்தவில்லை. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஆபாசமான விஷயங்கள் இன்று இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் எந்த அளவிற்கு மனிதனுடைய மனப்போக்கு போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், முன் முன்பொரு காலம் இருந்தது, ஒருவன் ஒரு திரைப்படத்தை எடுக்கின்றான் அல்லது பொது வெளியிலே ஒரு விஷயத்தை வெளியிடுகின்றான், அது இரட்டை கருத்தாக இருக்கிறது, மக்களுடைய ஆபாசத்தை விதைக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால் அதை எதிர்க்கக்கூடியவர்கள் இருந்தார்கள், அதை தடை செய்யக்கூடி வலியுறுத்தக்கூடியவர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைய நிலை அந்த பரிதாபம். எவன் ஆபாசத்தை நாடுகிறானோ, எவன் ஆபாசத்தில் ஈடுபடுகின்றானோ அவனை தலைவனாக இன்றைய சமுதாயம் முன்னோடியாக எடுத்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நம் இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய பெண்கள் ஆபாசத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக, விரும்பக்கூடியவர்களாக இருப்பதை நம்மால் காண முடிகின்றது.
எனவே அன்பார்ந்தவர்களே, இது போன்ற நிலை எப்படி எப்பொழுது மாறும் என்று சொன்னால், முதலில் நம்முடைய ஈமான் வலுவாக இருக்க வேண்டும். நம்முடைய ஈமானை நாம் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு ஒரு வீட்டில் மார்க்க விஷயங்கள் வலுவாக இருக்கின்றதோ, ஆரோக்கியமாக இருக்கின்றதோ, அந்த விஷயத்தில் அந்த அந்த வீட்டில் அந்த வீட்டில் இருந்துதான் இப்படிப்பட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் எல்லாம் பிறக்கும். எந்த ஒரு ஊரில், எந்த ஒரு தெருவில், எந்த ஒரு மஸ்ஜிதில் நல்ல விஷயங்கள் போதிக்கப்படுகின்றதோ அங்கிருந்துதான் ஒரு நல்ல விஷயங்கள் தயாராகும். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் யாருடன் பழகுகிறார்கள், யாருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்? ஏனென்று சொன்னால், இன்று ஒரு வீட்டில் அமர்ந்து கொண்டு உலகத்தின் எந்த மூலை வரை செல்ல முடியும். இன்று ஒரு கூட்டம் இருக்கிறது, முஸ்லிம் பெண்களை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம் பெண்களின் அந்தரங்க விஷயங்களை படம் எடுத்துக்கொண்டோ வீடியோ எடுத்துக்கொண்டோ அதை பொது தளத்தில் வெளியிட்டு அதை சம்பாதித்து அதன் மூலம் பணத்தை ஈட்டுக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், மா இஸ்லாமியர்களை தவிர்த்த மற்றவர்களுக்கு ஒரு கீழ்த்தரமான எண்ணம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த ஹிஜாபை அலட்டி கலட்டி கொண்டு அவர்களை நாம் ரசிக்க வேண்டும் என்கிற ஒரு கேவலமான புத்தி. இதற்கு இதை உத்வேகப்படுத்தும் வகையிலே இன்று my life my rules என்கிற விஷயங்கள் எல்லாம் போதிக்கு போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு திரைப்படத்தில் இப்படி ஒரு காட்சியை வைக்கிறார்கள். இத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒருவன் அறிவுரை வழங்குகிறான். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு மனிதனின் அறிவும் வளரவில்லை, அறிவியலும் வளரவில்லை. இன்று இருக்கக்கூடிய சாதாரண பெண் அந்த வசனங்களை கேட்டாள் என்று சொன்னால் சொல்வது சரியாக அல்லவா இருக்கின்றது? இதில் என்ன குறை? ஒருவேளை அப்ப அப்பொழுது இருந்தவர்கள் இவ்வாறாக இப்படி இருக்க வேண்டும், பேணி நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், விதித்து விட்டு சென்று விட்டார்கள். இன்றைய காலத்தில் அதெல்லாம் சாத்தியமா என்கிற மனநிலைக்கு நம்முடைய முஸ்லிம் பெண்கள், இஸ்லாமிய சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் நம்முடைய பெண்மணிகளை, நம்முடைய மார்க்கத்தை, நம்முடைய மார்க்கத்தில் உள்ள பெண்களை மட்டுமல்ல, குறிப்பாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்மணிகளையும் இது போன்ற ஆபாசமான விஷயங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும். அதற்கு முன் நாம் அதற்கான விஷயங்களிலிருந்து நம்மை நாம் தூரப்படுத்திக் கொள்ள வேண்டும். மாதங்களிலே புனிதமான மாதமாக கருதப்படக்கூடிய ரமலானுடைய மாதத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தின் முழு நன்மையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்னால் நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, நம்முடைய மன ரீதியாகவும் சரி, நம்முடைய அறிவு ரீதியாகவும் சரி, நாம் அதற்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
காலம் போன போக்கிலே பொடுபோக்கிலே நாம் நம்முடைய நாட்களை கழிக்கிறோம் என்று சொன்னால் ரமலானும் வரும், ஷாபானும் வரும், ரமலானும் வரும், ஏதோ நாட்களை போல அதுவும் கடந்து சென்று விடும். ஆனால் நன்மைக்கு பகரமாக தீமைகளை நாம் சந்தித்து சந்தித்துக் கொள்வோம். அதை தீ தீமைகளை சேகரித்துக் கொள்வோம் நம்முடைய வாழ்விலே. எனவே அன்பார்ந்தவர்களே, போக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மிகவும் மோசமான காலகட்டமாக இருக்கிறது. நம்முடைய வீட்டிலே ஈமானுடைய விஷயங்களை வலுப்படுத்த வேண்டும். பள்ளி கல்லூரிகளிலே, இஸ்லாமிய ஸ்தாபனங்களிலே பெண்களுக்கு உரித்தான பாதுகாப்பை பற்றி நாம் நிறைய விஷயங்களில் அவர்களை நாம் அவர்களுக்கு தேவையான உரைகளை வழங்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான உபதேசங்களை அழகிய முறையில் வழிநடத்தி சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று ஆணும் பெண்ணும் சமம் என்று ஒரு ஆண் ஒரு விஷயத்தை செய்தால் அதற்கு பகராக அதற்கு நிகராக நானும் அந்த விஷயத்தை செய்வேன் என்கிற விஷயத்தில் இறங்குவதற்கு பெண்களின் மனநிலை இன்று இறங்கி வந்து விட்டது. ஆணும் பெண்ணும் சமம், மார்க்கமும் அதை தான் சொல்கிறது. எந்தெந்த விஷயங்களில், மார்க்கத்தை பேணக்கூடிய விஷயங்களில், எல்லா விஷயங்களிலுமே ஒரு ஆணுக்கு எந்த பங்கு இருக்கிறதோ அதே பங்கை இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கும் வழிவகுத்திருக்கின்றது. ஆனால் அவர்கள் அந்த நோக்கத்திலே அதை பார்க்காமல், ஒரு ஆண் மது அருந்தினால் அதற்கு நிகராக நானும் மது அருந்துவேன், ஒரு ஆண் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் அதற்கு நிகராக நானும் விபச்சாரத்தில் ஈடுபடுவேன். கணவனும் மனைவியும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் மனது மட்டும் கணவனோடு இருந்தால் போதும், உடல் யாரோடு வேணாலும் நான் அனுபவித்துக் கொள்ளலாம் என்கிற மனநிலைக்கு இன்றைய பெண்களின் நிலை மிக மோசமானதாக போய்கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. தமிழிலே ஒரு அழகான திருக்குறள் உண்டு, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எருமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்பதாக. ஒரு விஷயம் தீங்கு நடக்குவதற்கு முன்பதாக அதை நாம் சுதாரித்துக் கொண்டு அதற்கான தயாரிப்புகளை எடுக்கவில்லை என்று சொன்னால், அதற்கான முன் தயாரிப்புகளை செய்யவில்லை என்று சொன்னால், ஒரு நெருப்பு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது, அதற்கு பக்கத்தில் வைக்க போரு மாடு சாப்பிடும் அல்லவா காய்ந்த புல், அது வைத்தால் பற்றாமல் இருக்குமா? பற்றித்தான் ஆகும். அது போலத்தான் ஒரு விஷயம் வந்த பிறகு அவற்றை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு முட்டாளுடைய செயல். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆரம்பத்திலிருந்தே நமக்கு நபிமார்களை வழங்கி, இமாம்களை வழங்கி, சஹாபாக்களை வழங்கி, ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்பதாகவே நாம் அவற்றிலிருந்து கெட்ட விஷயத்தில் ஈடுபடாமல் நாம் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும், நல்ல விஷயங்களில் ஈடுபட வேண்டும் என்கிற உபதேசங்கள் எல்லாம் வழங்குவதற்கான காரணம் இதுதான். அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉ, உனக்கு எது பயன் தருமோ அதன் மீது பேராசை கொள். எனவே நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு, ஏன் நம்முடைய வாழ்விலும் நாம் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன், இதை செய்வதை கொண்டு எனக்கு வாழ்வில் பயன் இருக்கிறது என்று சொன்னால் அந்த விஷயத்தின் மீது நாம் பேராசை கொள்ள வேண்டும்.
குர்ஆன் ஓதுகிறேன், அர்த்தம் தெரியுமோ தெரியாதோ, ஆனால் இதை படித்தால் நன்மை கிடைக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களில் பேராசை கொள்ள வேண்டும். வணக்க வழிபாடுகளில், திக்ருகளில், தொழுகைகளில் ஈடுபடுத்திக் கொள்கின்றேன், எனக்கு சரியாக ஓத தெரியாது, சரியாக திக்ரு செய்ய தெரியாது, ஆனால் இதை செய்தால் நன்மை கிடைக்கும் என்றால் அப்படிப்பட்ட விஷயங்களில் நாம் பேராசை அடைய வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு எந்த விஷயங்களை செய்தால் எந்த பிரயோஜனமும் இல்லையோ, மேலும் அதை காட்டிலும் அந்த விஷயங்களை செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்வில் பாவங்கள் வந்து குமியுமோ, அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டும் நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய இஸ்லாமிய உறவுகளையும் உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களையும் இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து நாம் தூரப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இறைவனுக்கு பிடித்தமான நல்ல அடியார்களில் நம்மை சேர்ப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ்.